வேதாகமத்தில் சிலுவை காட்டுகிறதான மனந்திரும்புதல் ஒன்று இருக்கிறது. சிலுவையில் அறையப்பட்ட கள்ளன் ஒருவன் கடைசி நிமிடத்தில் மனந்திரும்பினான். அவன் செய்ததெல்லாம் தன் பாவத்தை ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே என்னை நினைத்தருளும் என்று கேட்டான். உண்மையாகவே மனம் திரும்புகிற ஒரு நபர் தன்னுடைய பாவத்தை ஒத்துக்கொள்ளுகிறாங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு இல்லாத ஒரு காரியமாக காணப்படுகிறது. நாம் நம்முடைய பாவங்களை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒருவன் பாவத்தை அறிக்கை பண்ணி விட்டு விடும்போது அவன் வாழ்வடைவான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் நம்முடைய பாவங்களை விட்டு விட்டு தேவ சமூகத்திலே ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கும்படியாக நாம் வர வேண்டும். சிலுவையில் அறையப்பட்ட அந்த கள்ளன் முழுமையாக மனம் திரும்பினான். முழு மனதோடு கூட மனம் திரும்பினான். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், அவனுடைய நாட்கள் முடிந்து விடப் போகிறது, ஒருவேளை அவனுக்கு அந்த சிச்சுவேஷன் அமைந்திருக்கலாம், அதனால ஒருவேளை அவன் அப்படி செஞ்சிருக்கலாம். இன்னைக்கு நாம் அப்படி அல்ல. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பாவங்களை நாம் சந்திக்க வேண்டியதாக காணப்படுகிறது. அவன் ஒருவேளை அப்படி இருந்து மனம் திரும்பியிருந்தால் கண்டிப்பாக அவன் முழுமையாக வந்திருக்க மாட்டான். உண்மைதான். இந்த கேள்விக்கு சரியான ஆன்சர் அதுதான். ஏன்னா ஒரு மனிதனுடைய கடைசி நேரத்துல தான் உண்மையான மனம் திரும்புதல் இருக்கிறது. ஆனால் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அந்த கள்ளனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒருவேளை மரிக்கும் தருவாயில் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குமா? எல்லோருக்கும் இது பொருந்தாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேத வசனத்தின் அடிப்படையில் நீங்க வாசித்து பாருங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் ஐஸ்வர்யவான் பாவம் செய்தான், பாவத்தின் மேல் பாவம் செய்தான், சுகபோகமாக வாழ்ந்தான். அவன் இந்த உலகத்தில் இருக்கும்போது ஆண்டவரை தேடல, மனம் திரும்பல, தன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் திடீரென்று மரணம் அவனை ஆண்டு கொண்டது. அப்போது அவன் பாதாளத்திலே செல்லுகிறான். அங்கு வேதனை அடைகிறான். வேதனை அடைந்து கொண்டிருக்கும் போது அங்கே பா தூரத்திலே பார்க்கும்போது லாசரு தேற்றப்பட்டு கொண்டிருக்கிறான் ஆபிரகாமுடைய மடியிலே. அப்போது அவர் கேட்டுக்கொள்ளுகிறார், தகப்பனே, எனக்கு அந்த லாசருவின் கை நுனி விரல்ல இருந்து ஒரு சொட்டு தண்ணி வேணும். அப்போது அவர் சொல்லுகிறார், நடக்காது, முடியாது என்று சொல்லுகிறான். அப்போது அவன் மீண்டுமாக சொல்லுகிறான், என்னுடைய சகோதரர்கள் பூமியில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும், அவர்களும் என்னை போல் மனம் திரும்பாதவர்கள். பேருக்காக சபைக்கு போறாங்க, பேருக்காக ஆராதிக்கிறாங்க, தசம்பாகம் கொடுக்கிறாங்க, காணிக்கை கொடுக்கிறாங்க, ஆனால் அவர்கள் உண்மையில் மனம் திரும்பவில்லை. அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அவர்களுக்கு மனம் திரும்புதலை கொண்டு வரும்படியாக இந்த லாசருவை அனுப்புங்கள். காரணம், ஒருவன் மரித்து எழுந்து போய் சொன்னால் மாத்திரம்தான் நம்புவாங்க. ஏன்னா எங்க ஆட்களுடைய இருதயங்கள் அவ்வளவுக்குள்ள கடினமாக இருக்கிறது. இவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்றால் நீங்கள் அவரை அனுப்புங்க என்று கேட்டுக்கொள்ளுகிறான். அப்போது ஆபிரகாம் சொல்லுகிறார், இல்லை, அங்கே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் இருக்கிறார்கள், அவர்கள் சுவிசேஷம் சொல்வார்கள், அதை கேட்டு மனம் திரும்பினால் மனம் திரும்பட்டும். நல்லா கவனிங்க, அந்த கள்ளனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டான். ஆனால் இந்த ஐஸ்வர்யவானுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அவனுக்கு அந்த வாய்ப்பு எப்போது கிடைத்தது அப்படின்னா, அவன் பாதாளத்திலே வேதனை அடையும் போது. ஆனால் அப்போது அவனுடைய சாப்டர் முடிந்து விட்டது. இனி அவனால் இந்த காரியத்துக்குள்ளாக வர முடியாது. அதனால் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களுக்கு நல்ல நேரம், இதுதான் உங்களை மனந்திரும்புதலுக்கான அழைக்கிற நேரம். இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த கள்ளன் சிலுவையிலே அதை சரியாக பயன்படுத்தி கொண்டான். அதனால அவனுடைய வாழ்க்கையின் தரம் மாறினது. எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த கள்ளன் அந்த இடத்திலே கடைசி நேரத்திலே சொல்லி திரும்புறது போல திரும்பலாம் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். ஒருவேளை இன்று இப்போது உங்களுக்கு மரணம் சம்பவிக்குமே ஆனால் நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியாது, நரகம் நிச்சயம். அதனால உங்களுக்கு இப்போது நல்ல நேரம். இந்த நேரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரத்திலே கர்த்தரை நோக்கி பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் இரண்டு கரங்களை நீட்டி உங்களை அரவணைக்கிறார். பாருங்க, லாசருவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரங்களை அவன் சரியாக பயன்படுத்தினான். ஐஸ்வர்யவானுக்கு நிறைய நாட்களும் நேரங்களும் கொடுக்கப்பட்டது, ஆனால் அதை பயன்படுத்தவில்லை. அவன் சுகபோகமாக வாழ்ந்தான், இந்த உலகத்தையே சார்ந்து கொண்டிருந்தான். ஆனால் அவனுடைய முடிவு எப்படி இருந்தது? நரகத்திலே தள்ளப்பட்டான். ஆமேன். இந்த நல்ல நாளிலே நீங்கள் இந்த வார்த்தையின் மூலமாக கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். மனம் திரும்ப உங்களை தேவன் அழைக்கிறார். நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.